யோனாவை குறிச்சு பாக்குறோம். யோனா தேவ சமூகத்தை விட்டு விலகி போகணும்னு பாக்குறான். அப்போ அவன் அந்த யோப்பா துறைமுகத்துக்கு வரான். அங்க பாத்தீங்கன்னா நிறைய கப்பல்கள் இருக்குது, பல தேசத்துக்கு போகிற கப்பல்கள் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா அவன் தர்ஷிக்கு போற கப்பல்ல அவன் ஏறினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏன் இந்த தர்ஷிக்கு போற கப்பல்ல ஏறினான் என்று சொன்னாக்கா, 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, தர்ஷீசின் கப்பல்கள் 3 வருஷத்துக்கு ஒரு தரம் பொன்னையும் வெள்ளியையும் யானை தந்தங்களையும் குரங்களையும் மயில்களையும் கொண்டு வரும். அப்ப இந்த தர்ஷிக்கு போற கப்பல் பாத்தீங்கன்னா தர்ஷில இருந்து இந்த யோப்பாவுக்கு எப்போ வரும்னா அது 3 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். அப்ப இவன் பார்த்தான், இந்த தர்ஷிக்கு போற கப்பல்ல நம்ம ஏறி போயிட்டோம்னு சொன்னாக்கா இந்த கப்பலே திரும்பி யோப்பாவுக்கு வரணும்னா கூட அது 3 வருஷம் கழிச்சு தான் வரும். ஆகினால இந்த கப்பல்ல ஏறினா நம்ம தப்பிச்சிடலாம்னு சொல்லி கப்பல்ல ஏறின உடனே அவன் முடிவு பண்ணிட்டான், 3 வருஷம் இனிமேல் நம்ம இந்த பக்கம் வர முடியாது, ஆண்டவரால நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி கப்பல்ல அடியில போயிட்டு அவன் போய் படுத்துட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். அவன் தேவ சமூகத்தை விட்டு விலகிறதுக்கு அவன் வழி தேடினாலும் கர்த்தர் அவனை விடவே இல்லை. கப்பல் பெரிய சுழல் காற்றுல மாட்டிக்கொள்ளுது. கடைசியில சீட்டு போடுறாங்க, அவன் பேருக்கு வருது. அவன் சொல்றான், என்னை தூக்கி நீங்க தண்ணியில போட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய மீனை வச்சு விழுங்கி கொண்டு வந்து கரையில கக்கினதாக நாம் பார்க்கிறோம். இதுல இருந்து ஒரு காரியம், தேவ சமூகத்தை விட்டு நம்ம ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. தேவன் நம்மளை அழைத்த தேவன் நம்மளை என்ன செய்ய சித்தமா இருக்கிறாரோ அவருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுத்து நம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றும் போது அதுல நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குமே தவிர, அவருடைய தேவ சமூகத்தை விட்டு யோனா செய்தது போல நம்ம எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இதுதான் உண்மை.